பேச வல்ல திறனை வழங்கிய தமிழ் கடவுள் முருகனை வணங்கி முக்கனிகளை பிழிந்து முத்தமிழுடன் கலந்து பேச்சினிலே சிறந்து தருகிறேன் விருந்து. அன்னையாய் தந்தையாய் அரவணைத்து காக்கின்ற அறிவு சுடரேற்றும் ஆசான்களை வணங்கி இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை ஆகட்டும் என்று கூறி ஏற்றுக்கொண்ட தலைப்பை ஏற்றி பேச வந்துள்ளேன். தாருங்கள் உங்கள் செவிகளை. தேவி மகேஸ்வரபுரியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றதோடு தன் மகன் மாலிராவின் பொறுப்பில் இருக்கும் இந்து சமஸ்தானத்திற்கு ஐந்து அல்லது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சென்று மேற்பார்வையிடும் போது மாலிராவ் எதையும் முறையாக செய்யாமல் இருப்பதை கவனித்ததோடு தேவி மிகவும் வருந்தினார். மது மாதுக்கு அடிமையாகி எழுமுறைக்கு நோயாய் இறந்ததை அடுத்த வாரிசு இல்லை என்பதாலும் தேவி ஒரு பெண் என்பதாலும் ரகுநாதர் ராவும் கங்காதரும் சதித்திட்டம் தீட்டி ஹோல்கர் ராஜ்யத்தை வீழ்த்த எண்ணியதை அறிந்த தேவி இந்தூரின் சுபேதரராக தன்னை நியமிக்கும்படி போஷ்வாவுக்கு கடிதம் எழுதினார். இந்தூரின் சுபேதரர் இந்தூரின் சுபேதரராகி ஐம்பது வீர மறவர் பெண்களும் எழுபதாயிரம் வீரர்களுடன் எழுபதாயிரம் வீரர்களை தன் படையில் சேர்த்து ரகுநாதர் ராவையும் கங்காதரரையும் நர்மதை நதிக்கரையில் வீழ்த்த துணிந்தார். இந்த போரில் நாங்கள் தோற்றால் பெண் வீர பெண் வீரத்துடன் போராடினார் என்று என் புகழ் பாடுவார்கள். அதுவே நீங்கள் தோற்றால் பெண்ணால் தோற்கடிக்க தோற்கடிக்கப்பட்டு விட்டீர்கள் என்று அவமானப்படுத்துவார்கள். இதில் எது நடந்தாலும் எனக்கு வெற்றியே என எச்சரிக்கை கடிதம் எழுதினார். சாதாரண பெண் அல்ல தேவி என்று உணர்ந்த இருவரும் மன்னிப்பு கடிதம் எழுதி திரும்பிச் சென்றனர். இந்து சமஸ்தானத்தின் ராணுவ பொறுப்பை ஏற்ற துர்காராவ்ஜியின் செல்வமும் அதிகாரமும் பெருகியதால் மல்ஹர் மஹர்ஜி சந்தியாவுடன் கூட்டணி அமைத்ததால் மஹர்ஜி சந்தியா, தேவி நீங்கள் ஒரு பெண் என்பதை மறந்து விடாதீர்கள். நாங்கள் இருவரும் நினைத்தால் உங்களிடம் இருக்கும் அனைத்தையும் ஒரு நொடிக்குள் கைப்பற்றி விடுவோம் என்று புத்தி காட்ட அவரின் வார்த்தைகளால் ஆவேசப்பட்ட தேவி, என்னை அப்பாவி விதவை பெண் என குறைவாக எடை போட வேண்டாம். மல்ஹராவின் மருமகள் மல்ஹராவின் ராணி தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தயங்க மாட்டேன், கைது செய்து சிறையில் அடைப்பேன் என கர்ஜித்தாள். ஆணாதிக்க சமூகத்தை கண்டு அஞ்சுபவர் இல்ல தேவி என்று இருவரும் பின்வாங்கினர். விழுவது எழுவதற்கு, தொழுவது தொடர்வதற்கு, படிப்பது விழிப்பதற்கு, துடிப்பது முடிப்பதற்கு. பேசினேன் தலைப்பை எடுத்து, கேட்டீர்கள் செவிமடுத்து. நிறுத்துகிறேன் பேச்சை முடித்து. அனைவருக்கும் நன்றி தொடுத்து.
சரி.